ரசிகர்கள் சினிமா பார்க்குறதுக்கு எதுக்கு தேட்டருக்கு போகிறாங்க? முக்காவாசி பேருக்கு சினிமா ஒரு பொழுதுபோக்கு. மீதம் இருக்கிற கால்வாசி பேர் தங்களுக்கு பிடித்தமான குறிப்பிட்ட டைரக்டர் இந்த படத்தில் தன்னோட பாணியில் என்ன பண்ணியிருக்காருன்னு தெரிஞ்சிக்க ஆர்வமாக போகிறாங்க. தமிழ் சினிமாவுக்கு அந்த மாதிரி வேல்யூ உள்ள டைரக்டர்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா AB Nagarajan, Sridhar, AC Tirulokchandar, KS Gopalakrishnan, K Balachander, Mahendran, Balu Mahendra, Bharathi Raja, Mani Ratnam, Bhagyaraj, Shankar, அப்புறம் வெற்றிமாறன்னு பெரிய லிஸ்ட்டே இருக்குது. பாலு மகேந்திரா சிஷ்யனான பாலாவும் இந்த லிஸ்ட்டில் வர்றாரு. ரசிகர்கள் பாலாவுக்கு எப்பேற்பட்ட இடம் தந்திருக்காங்க, அதுக்கு கொஞ்சமாச்சும் பொறுப்போடு இருக்க வேணாமா? bala எதை பற்றியும் கவலைப்படாதவர், தன் போக்குக்கு படம் எடுக்கிறவர். பாலாவோட சினிமா விஷுவலை யாரும் குறை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நேர்த்தியாக இருக்கும். இப்பெல்லாம் அவர் தேர்ந்தெடுக்கிற கதைகள், அதில் வர்ற கேரக்டர்கள் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. விளிம்பு நிலை மக்களோட வாழ்வியலை காட்டுறதுனா பாலாவுக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டம். பிதா மகன், நான் கடவுள், அவன் இவன், பரதேசி வரிசையில் இந்த vanangaan. bala சொல்லக்கூடிய விஷயம் மக்களுக்கு ரொம்பவும் தேவையானதாக இருந்தாலும் bala படமான்னு பெண்களோ குழந்தைகளோ பார்க்க முடியாத படமாகவே தந்துட்டு இருக்காரு. கேரக்டர்களை ஒரு குரூரம், வரன்முறை இல்லாத வன்முறைன்னு ரத்தம் தெறிக்க தெறிக்க டைரக்ட் பண்ணுறது பாலாவோட ஸ்டைலாகவே மாறிப்போச்சு. சரி, vanangaan விமர்சனத்துக்கு வருவோம். பிதா மகனில் விக்ரம் ரொம்ப டெடிக்கேட்டடாக பண்ண ஹீரோ ரோலில் அவரளவுக்கு இல்லைனாலும் அதில் பாதியாச்சும் வணங்கானில் பண்ணியிருக்காரு arunvijay. அதில் விக்ரம் மேக்கப் அபாரமாக இருந்துச்சு. வணங்கானில் மேக்கப் விஷயத்தில் ரொம்ப மெனக்கடலை. நடிப்புன்னா என்னன்னே தெரியாமல் இருந்த சூர்யா bala பட்டறையில் ஒரு நடிகனாக தேர்ச்சி பெற்றார். அருண் விஜயும் கிட்டத்தட்ட சூர்யா மாதிரி தான். அவருக்கு இந்த vanangaan நல்ல பயிற்சியாகவும் சிறந்த அனுபவமாகவும் இருந்திருக்கும், அதில் சந்தேகம் இல்லை. ஹீரோயின் ரோஷினி பிரகாஷ் நடிப்பில் பிச்சு உதறாரு. arunvijay தங்கச்சியாக வர ரிதா சோக காட்சியில் அழுற சீனில் அத்தனை தத்ரூபமாக நடிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் இயல்பாகவே திறமையாக நடிக்கிறவங்களா, இல்லைன்னா bala அந்த அளவுக்கு உருவாக்கியிருக்காரா? வணங்கானில் கதைன்னு பார்த்தா வாய் பேசாத செவித்திறன் இல்லாத மாற்றுத்திறனாளியாக வர்றாரு arunvijay. எங்கே தப்பு நடந்தாலும் கண்ட்ரோல் இல்லாமல் கோபம் வரும். அதுவும் பெண்களுக்கு ஒன்றுனா எதிரிகளை அடித்து நொறுக்கிறதுல ராட்சசனாக மாறிடுவார். எப்போ என்ன பண்ணுவாருங்கிறத கணிக்க முடியாத கேரக்டர். இந்த கேரக்டரை சுற்றி பெண்களுக்கு சிலரால் கொடுமைகள் நடக்கிறத ரொம்ப கொடுமையாக காட்சிப்படுத்தி ரொம்பவும் பதற வைக்கிறாரு bala. மிஸ்கின் ஜட்ஜ் ரோலில் கலக்கிறாரு. சமுத்திரக்கனி போலீஸ் ஆஃபீஸராக மிடுக்காக வர்றாரு. படத்தோட ஆரம்பம் ரொம்ப கலகலப்பாக இருக்குது. கன்னியாகுமரியில் நடக்கிற கதைக்களத்தை அழகியலோட காட்சிப்படுத்தி இருக்காங்க. போக போக தான் bala வேலையை காட்டிடுறாரு. அண்ணனுக்கு ஒன்றுனா தங்கச்சி இப்படியே அழுதுகிட்டே இருப்பாங்க. இப்படி கேட்குற அளவுக்கு நான் ஸ்டாப்பாக அழுதுகிட்டே இருக்காரு ரிதா.
அரை நிர்வாணம் நிர்வாணம் அதை அப்படி இப்படி காமிச்சு குலை நடுங்க வைக்கிது vanangaan. சண்டைனா எப்பத்தான் முடியும்னு கேட்குற மாதிரி எதிரிகளுக்கு அடியும் உதையும் விழுந்துக்கிட்டே இருக்குது. அட லவரை கூட மாறி மாறி அடிக்கிற மாதிரி சீன் வச்சுருக்காரு bala. டைரக்டருக்கு என்னமோ ஆச்சுன்னு ரசிகர்களை பதற விடுறதுக்காக இப்படியெல்லாம் சினிமா எடுக்கிறீங்க. பாட்டு gvprakash, ரீ ரெக்கார்டிங் samcs ஒப்பேத்திருக்காங்க. பாடல் ஒன்றும் தூக்கலாக இல்லை, மனசில் நிற்கிற மாதிரியும் இல்லை. தன்னோட எந்த படத்தையும் ஹாப்பி எண்டாக முடிச்சிடவே கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்கார் bala. வணங்கான்லையும் கிளைமேக்ஸில் அப்படி ஒரு சோகத்தை வழியை திணிச்சிருக்காரு. படம் முடிஞ்சு தேட்டரை விட்டு வெளியே வர்றவங்க என்னமோ இளவு வீட்டிலேருந்து வர்ற மாதிரி ஒரு ஃபீலோடு வர்றாங்க. இந்த மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கணுங்கிறது தான் பாலாவோட பிளானோ என்னமோ. அந்த வகையில் பாலாவுக்கு வெற்றி தான். வணங்கானை பார்த்த ரசிகர்களுக்கு மனசு முழுக்க வலி, வீட்டுக்கு போன பின்னாலும் வலிச்சுக்கிட்டே இருக்கும். வணங்கான்லாம் என்ன மாதிரி படைப்போ, இதையெல்லாம் என்ன மனநிலையில் bala எடுத்தாராங்கிற கேள்வி மண்டையை குடஞ்சிக்கிட்டே இருக்குது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.